Hello all. So இப்போ நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போர்ட் புக்கில் இருக்கிற கிளாஸ் லெவன்த் வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த சாப்டர் பார்க்க போகிறோம். ஓகே, முதல்ல நம்ம கெமிஸ்ட்ரி அப்படின்னா நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். கெமிஸ்ட்ரி இல்லாத இடமே கிடையாது. நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம போடுற ட்ரெஸ்ஸஸ், பயன்படுத்துகிற பொருட்கள், ஈவன் நம்மளோட பாடிக்குள்ளேயும் நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன் தான் நடக்குது. சரியா? ஸோ கெமிஸ்ட்ரி இல்லாத இடமே கிடையாது. இந்த கெமிஸ்ட்ரிக்கு பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பருப்பொருள் தான். பருப்பொருளில் ஆரம்பிக்கிறது தான் வந்து என்னது கெமிஸ்ட்ரி. சரியா? பருப்பொருள்னா என்ன? குறிப்பிட்ட நிறையுடைய மற்றும் குறிப்பிட்ட இடத்தை அடைத்து கொள்ளும் எதுவும் பருப்பொருள் ஆகும். எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நிறை இருக்குது அண்ட் அது ஒரு இடத்த அடைச்சிக்குது அப்படின்னா அது ஒரு பருப்பொருள். சரியா? இப்போ வந்து இந்த பெண்ணோட கேப் இருக்குது. இந்த கேப் வந்து இந்த கேப்புக்கும் ஒரு குறிப்பிட்ட நிறை இருக்கும் அண்ட் இது வந்து ஒரு இடத்த அடைச்சிக்கும், ஒரு குறிப்பிட்ட இடத்த அடைச்சிக்கும். இது வந்து ஒரு பருப்பொருள். புரியுதா? இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், எல்லாமே பருப்பொருள் தான். உங்ககிட்ட இருக்கிற எல்லாமே பருப்பொருள் தான். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோன், இப்போ நீங்கள் ஒரு பென் எழுதுறீங்க அப்படின்னா அது ஒரு பருப்பொருள் தான். இந்த பேப்பர் ஒரு பருப்பொருள் தான். இந்த மாதிரி எல்லாமே வந்து என்னது பருப்பொருள் தான். சரியா? இப்போ இந்த பருப்பொருட்களை வகைப்படுத்துதல் பற்றி பார்க்கலாம். இந்த இதில் ரெண்டு வகைப்பாடு இருக்குது. ஒன்று ஃபிசிக்கல் இயற் வகைப்பாடு, இன்னொன்று வேதி வகைப்பாடு. சரியா? நான் இங்கிலீஷ் நேம் கொடுத்துருக்கேன், வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃபிசிக்கல் கிளாசிஃபிகேஷன் இயற் வகைப்பாடு இருக்குல்ல, இதில் மூணு டைப் இருக்குது. திண்மம், திரவம், வாயு. அதாவது சாலிட், லிக்விட், கேஸ். சாலிட்க்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னோம்னா இந்த ஐஸ் கியூப் இருக்குல்ல, அது சாலிட். ஐஸ் கியூப் கரைஞ்சதுன்னா அது திரவம், லிக்விட். அதே லிக்விடை நம்ம ஹீட் பண்ணோன்னா நம்மளுக்கு அந்த ஆவி வரும்ல, அது கேஸ். புரியுதா? இதுதான் மூன்று இயற் வகைப்பாடு. சரியா? வேதி வகைப்பாடில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று கலவைகள், இன்னொன்று தூய பொருட்கள். கலவைகளை நம்ம மிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், தூய பொருட்களை பியூர் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கலவைகளில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஒரு படித்தானவை, இன்னொன்று பல படித்தானவை. தூய பொருட்களில் தனிமங்கள், சேர்மங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகை இருக்குது. இப்போ முதல்ல கலவைகள் பார்க்கலாம். முதல்ல கலவைகள் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். கலவைகள் அப்படின்னா ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொருட்கள் கலந்துருக்கிறத நம்ம கலவைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மிக்சர். இது வந்து கெமிஸ்ட்ரியில் மிக்சர். இப்போ நம்ம சாப்பிட்ற மிக்சர் இருக்குல்ல, அதில் என்ன இருக்குது? நிறைய பொருட்கள் கலந்து தானே இருக்குது. வேர்க்கடலை, காராபூந்தி எல்லாமே கலந்து இருக்கிறதுனால நம்ம அது மிக்சர் அப்படின்னு சொல்கிறோம். மிக்சர் அப்படின்னா ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொருட்கள் கலந்து இருந்தால் தான் அதை நம்ம என்ன சொல்கிறோம், கலவைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கலவைகளில் ஒரு படித்தானவை, பல படித்தானவை அப்படின்னு சொல்லி ரெண்டு டைப் இருக்குது. ஒரு படித்தானவை அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பரவி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர், தண்ணி இருக்குல்ல, தண்ணியில் நம்ம சுகரை வந்து டிசால்வ் பண்ணுறோம், சுகரை கரைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. என்ன ஆகும்? சுகர் வந்து ஃபுல்லாக வாட்டரில் கரைஞ்சிரும். என்ன ஆகுது? ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்கா? அதுதான் வந்து என்னது, ஒரு படித்தானவை. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வாட்டர் ப்ளஸ் சால்ட் இப்போ தண்ணியில் நம்ம உப்பை கலக்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக அது அப்படியே மிக்ஸ் ஆயிருமா? தனித்தனியாக தெரியாதுல்ல. வாட்டர் தனியாக சால்ட் தனியாக நம்மளுக்கு தெரியாது, ரைட்? தண்ணி தனியாகவும் உப்பு தனியாகவும் நம்மளுக்கு தெரியாது. இதுதான் வந்து என்னது? ஒரு படித்தானவை. இதுவே பல படித்தானவை அப்படின்னா மிக்ஸ் ஆகாது. For example water, water plus sand, மணல் இருக்குல்ல. இப்போது நம்ம ஒரு கப் ஆஃப் வாட்டரில் வந்து கொஞ்சம் மணல் அள்ளி போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? ரெண்டுமே வந்து கரையுமா? மணல் வந்து தண்ணியில் கரையுமா? கரையாது. கரையாமல் மணல் தனியாக தெரியும், வாட்டர் தனியாக தெரியும். இதுதான் வந்து என்னது? பல படித்தானவை. ஓகே, இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னோன்னா வாட்டர் ப்ளஸ் ஆயில். தண்ணியில் நீங்கள் எண்ணெயை ஊற்றுனீங்க அப்படின்னா எண்ணெய் தனியாக தெரியும், தண்ணி தனியாக தெரியும்ல. இதுதான் வந்து என்னது? பல படித்தானவை. புரியுதாப்பா? கலவைகள் புரியுதா? அடுத்தது தூய பொருட்கள். தூய பொருட்களில் தனிமங்கள், சேர்மங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகை இருக்குது. தனிமங்கள் அப்படின்னா ஒரே ஒரு பொருள், ஒரே ஒரு சப்ஸ்டன்ஸ். சேர்மங்கள் அப்படின்னா ரெண்டு வகையான பொருட்கள் சேர்ந்திருக்கிறது. தனிமங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னோன்னா இப்போ காப்பர், தாமிரம் இருக்குல்ல, அதுதான் காப்பர். ஓகே, சேர்மங்களுக்கு example copper sulphate. Copper sulphate தமிழ்ல எழுதிடுறேன். காப்பர் தாமிரம், சரியா? இது வந்து தாமிரம், இது வந்து காப்பர் சல்ஃபேட் சல்ஃபேட், சரியா? ஓகேவாப்பா? இதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி இந்த இயற் வகைப்பாடு இருக்குல்ல, திண்மம், திரவம், வாயு, இந்த மூணையும் நம்ம இதோட ப்ரெஷர், அதாவது அழுத்தம் இருக்குல்ல, அழுத்தம் அப்புறம் வெப்பநிலை, ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சரை சேஞ்ச் பண்ணுறது மூலமாக ஒன்றை இன்னொன்றா மாற்ற முடியும். அதாவது இப்போது திண்மத்துக்கு எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொன்னோம்? அந்த ஐஸ் க்யூப் சொன்னோமா? இப்போ ஐஸ் க்யூப் இருக்குது, அது திண்மம், ரைட்? திண்மம். இந்த ஐஸ் க்யூப் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கும்போது கட்டியாக இருக்கும். அது நீங்கள் வெளியே எடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? லிக்விடாக மாறிடும்ல. ஐஸ் க்யூப் வந்து என்ன ஆகும்? வாட்டராக மாறிடும், ரைட்? வாட்டர். இது வந்து என்னது? திரவம், சரியா? மறுபடியும் இந்த திரவத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் ஹீட் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? கேஸ் வரும்ல. நம்ம ஹீட் பண்ணும்போது ஆவி வரும்ல, தண்ணியை ஹீட் பண்ணும்போது ஆவி வரும்ல, அதுதான் வந்து கேஸ், சரியா? கேஸாக மாறிடும், வாயு. ஓகேவா? ஸோ என்ன ஆகுது? டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகுது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கும்போது ஒரு கைண்ட் ஆஃப் ப்ரெஷர் இருக்கும், ஒரு அழுத்தம் இருக்கும், ஒரு வெப்பநிலை டெம்பரேச்சர் இருக்கும். அதுவே நீங்கள் வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் ப்ரெஷர் சேஞ்ச் ஆகும், டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஹீட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், சரியா? அதனால் அதோட ஸ்டேட் வந்து மாறுது, அதோட நிலை மாறுது. திண்மமாக இருந்தது திரவமாக மாறுது, திரவத்திலேருந்து வாயுவாக மாறுது. இப்போ மறுபடியும் இந்த வாயு இருக்குல்ல, கேஸ், கேஸை வந்து நீங்கள் நல்லா கூல் பண்ணீங்க அப்படின்னா கூல் பண்ணீங்க அப்படின்னா லிக்விடாக மாறிடும், சரியா? இந்த லிக்விடை மறுபடியும் நம்ம கூல் பண்ணுறோம், ஃப்ரிட்ஜ்குள்ளே வைக்கிறோம்ல, வைக்கும்போது என்ன ஆகுது? நம்மளுக்கு ஐஸ் க்யூப் கிடைக்குதா?
இதுதான் நான் சொன்னேன். ஓகே, ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சரை சேஞ்ச் பண்ணுறது மூலமாக நம்ம ஒன்றை இன்னொன்றா மாற்ற முடியும். இப்போ நம்ம வேதித்தன்மையின் வகைப்பாடு இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் தூய பொருட்களில் தனிமங்கள், சேர்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகை இருக்குது. முதல்ல தனிமங்கள். ஒரே ஒரு வகை அணுக்களை மட்டுமே உள்ளடக்கியவை தனிமம் எனப்படும். ஃபர்ஸ்ட் நம்ம அணுனா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தனிமங்களை பற்றி பார்க்கலாம். அணு அப்படிங்கிறது ரொம்ப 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 சின்ன பார்ட்டிக்கிள். இந்த பிரபஞ்சத்திலேயே, இந்த உலகத்திலேயே ரொம்ப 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 சின்ன பார்ட்டிக்கிள் அப்படின்னா அது அணு தான். அதோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ten to the power minus ten metre. எவ்வளோ சின்னதுன்னு பாருங்கள். Ten to the power minus ten அப்படின்னா என்னது? Zero point zero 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 one. இவ்வளோ சின்ன பார்ட்டிக்கிள் அது, புரியுதா? ஸோ இவ்வளோ சின்ன பார்ட்டிக்கிள் தான் அணு. இது எதனால் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா proton, proton, neutron, neutron, electron. இந்த பார்ட்டிக்கிள்னால தான் இந்த அணுக்கள் ஆயிருக்கும். இதில் ஒரே ஒரு வகை அணுக்களை மட்டுமே கொண்டது வந்துட்டு என்னது? தனிமங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹைட்ரஜன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து தனிமம். ஏன்னா இந்த ஹைட்ரஜனில் எல்லாமே வந்து ஒரே ஒரு வகை அணுக்கள் மட்டும்தான் இருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் இந்த தங்கம் இருக்குல்ல, ஏயு. அடுத்து காப்பர். வேற எக்ஸாம்பிள் இப்போ சல்ஃபர் இருக்குது அப்படின்னா அதுவுமே தனிமங்கள் தான். சரியா? ஒரே ஒரு வகை அணுக்கள் மட்டும் இருக்கிறத நம்ம என்ன சொல்கிறோம்? தனிமங்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இதில் ஓரணு அலகு, பல்லணு அலகு அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த ஹைட்ரஜன் வந்து ஒரே ஒரு ஹைட்ரஜன் இருக்கிறதுனால இது நம்ம என்ன சொல்லுவோம்? ஓரணு அலகு அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஓரணு அலகு. இதுவே வந்து இந்த ஓ டூ இருக்குல்ல, இந்த ஓ டூவில் வந்து ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது. இது வந்து பல்லணு அலகு, பல்லணு அலகு. சரியாப்பா? அடுத்தது சேர்மங்கள். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வெவ்வேறு தனிம அணுக்களை கொண்ட மூலக்கூறுகளை உள்ளடக்கியது சேர்மங்களாகும். ஸோ ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வேற வேற தனிம அணுக்கள் இருக்கிறத வந்து நம்ம என்ன சொல்றோம்? சேர்மங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல பாருங்க, மூலக்கூறு. சரியா? மூலக்கூறுகளை உள்ளடக்கியது அதுதான் வந்து சேர்மம். உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னா புரியும். இப்போ C O two இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுல கார்பன் டை ஆக்சைடு வந்து carbon dioxide carbon dioxide oxide இதில் கார்பனும் இருக்குது, ஆக்சிஜனும் இருக்குது, வேற வேற தனிம அணுக்கள். புரியுதா? இதுதான் வந்து என்னது? சேர்மங்கள். இப்போ குளுக்கோஸ் ரொம்ப காமனான example, glucose C six H twelve O six. Glucose எல்லாருக்கும் தெரியும்ல. இதுவும் வந்து என்னது? சேர்மங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் மூணு அணுக்கள் இருக்கா? அதாவது மூணு வெவ்வேறு தனிம அணுக்கள் இருக்கு. சரியா? இது வந்து தனித்தனியாக பார்த்தோம் அப்படின்னா இது தனிமங்கள். மொத்தமாக சேர்ந்திருக்கா? மூணு தனிம அணுக்கள் வந்து சேர்ந்திருக்கு. இதுதான் சேர்மங்கள். புரியுதாப்பா? சேர்மத்தின் பண்புகள் அவற்றின் தனிமங்களின் பண்புகளிலிருந்து மாறுபட்டிருக்கும். அதாவது என்னன்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சோடியம் குளோரைடு எடுக்கலாம். சாரி, N A C L இருக்குல்ல, sodium chloride sodium chloride sodium chloride. இந்த சோடியம் குளோரைடில் ரெண்டு வேறு வேறு தனிம அணுக்கள் இருக்குது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோடியம் இருக்குல்ல, சோடியம் வந்து வெறுமனையாக இருக்கிறப்போ இது வந்து மெட்டலாக இருக்கும். சரியா? பளபளப்பான மெட்டல், உலோகம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி குளோரின் இருக்குல்ல, இது வந்து ஒரு கேஸாக இருக்கும். சரியா? ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டுற மாதிரி கேஸாக இருக்கும். பட் இந்த ரெண்டும் சேர்ந்து என்ஏசிஎலாக வந்து இருக்கும்போது இது வந்து ஒரு படிகமாக இருக்கும். படிகத்தன்மையுடைய திண்மமாக இருக்கும். தன்மையுடைய திண்மமாக இருக்கும். அதாவது இங்கே என்ன சொன்னாங்க, சேர்மத்தின் பண்புகள் அவற்றின் தனிமங்களின் பண்புகளிலிருந்து மாறுபட்டிருக்கும். என்ஏ வந்து தனியாக இருக்கும்போது அது தனிமம், ரைட்? அதே மாதிரி குளோரின் வந்து தனியாக இருக்கும்போது அது தனிமம். ரெண்டும் தனிமமாக இருக்கும்போது வேற வேற மாதிரி இருக்குல்ல. சோடியம் என்னவா இருக்குது? மெட்டலாக இருக்குது. குளோரின் வந்து கேஸாக இருக்குது. பட் இந்த ரெண்டும் சேர்ந்து என்ஏசிஎல் அப்படிங்கிற சேர்மங்களாக இருக்கும்போது படிகத்தன்மையுடைய திண்மமாக இருக்குது. புரியுதா? இதுதான் சொல்கிறாங்க. அவ்வளோதான்.